வணக்கம். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரக்கூடிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கோடைக்கால தண்ணீர் பந்தலை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிக அளவில் இருப்பதால் திமுக சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால தண்ணீர் பந்தலை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்தார். இதனையடுத்து பொதுமக்களுக்கு இளநீர், நீர்மோர், வெள்ளரி, தர்பூசணி உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுப் பொருட்களை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். மேலும் தண்ணீர் பந்தல் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் வகையில் நிர்வாகிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அக்கட்சியினருக்கு அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பொறியாளர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் அரியலூர் அண்ணா சிலை அருகிலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கோடைக்கால தண்ணீர் பந்தலை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஃபுல்லா எடு சாமி போறத.
நகருப்பா.